இன்றைக்கி நான் கஸ்டர்ட் பிரட் புட்டிங் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Full cream milk அரை லிட்டர் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். பால் கொதிக்கிறதுக்குள்ளே ஃப்ரெஷ் க்ரீமையும் மில்க் மைடையும் நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு 250 ml எடுத்துகிட்டு இருக்கேன். மில்க் மெய்டு 200 கிராம் அதில் சேர்க்குறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நாம் ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு கெட்டியானப்புறம் ப்ரெட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கொதிச்சப்புறம் பால் கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போது ஒரு 5 ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். இதில் உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்க்கலாம். இந்த பாலில் ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இன்னொரு கிண்ணத்தில் 100 ml பால் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக பால் எடுத்து அதில் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்தா கட்டி கட்டாது, நல்லா பாலோட மிக்ஸ் ஆகிடும். கொதிக்கிற பாலில் இந்த கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்து நல்லா கலந்து விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி 4-5 நிமிஷத்துக்கு கலந்து விடணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கெட்டியாக எடுத்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 6 மில்க் பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துன்னு இருக்கேன். அந்த சைட்ஸ் எல்லாம் அதுலேருந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சம் கஸ்டர்ட் மில்க் எடுத்துக்கலாம். அது மேலே கொஞ்சம் பிரெட் ஸ்லைசஸ் வைக்கலாம். பிரெட் ஸ்லைசஸ் மேலே கஸ்டர்ட் மில்க் ஆட் பண்ணலாம். இப்போது மீதி இருக்கிற பிரெட்டை அதுக்கு மேலே அடுக்கி வச்சிடணும். இந்த ஸ்லைசஸ் மேலேயும் கஸ்டர்ட் மில்க் சேர்க்கணும். இதுக்கு மேலே ஃப்ரீசரில் வச்சுருந்த அந்த ஃப்ரெஷ் க்ரீம் மில்க் மைட் கலவையை சேர்க்கணும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சேர்க்கறதுக்காக இதுக்கு மேலே ட்ரை ஃப்ரூட் பீசஸை தூவுறேன். இதை அப்படியே சாப்பிட்லாம். 2 மணி நேரம் ஊற வச்சப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட கூலாக எடுத்து சாப்பிட்லாம். நான் இதை 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியான கஸ்டர்ட் பிரெட் புட்டிங் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.